ப்ரேயர் வந்து ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். உண்மையாலுமே ஜெபத்தை சரியான விதத்தில் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதை ரொம்ப நீங்கள் விரும்புகிற நேரமாக, அடிக்கடி செய்ய விரும்புகிற நேரமாக, அதனால் பயன் அடைகிற நேரமாக இருக்கும். சில விஷயங்களை நம்மளுக்கு தப்பாக பண்ணி காமிச்சிட்டாங்க. பண்ணி காமிச்சதுனால அந்த ஏரியா பக்கமே நம்ம போகிறதில்ல. நீங்களே ஏங்குவீங்க, ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு ஏங்குற அளவுக்கு அந்த ஜெப நேரம் உங்களுக்கு இருக்கும். அதாவது டிஃப்ரென்ஸை பாருங்கள். இயேசு 3 பேர்த்த கூட்டிகிட்டு போகிறாரு. 3 பேர்த்த கூப்பிட்டு போய் சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப வியாகுலமாக இருக்குது, என்னால் முடியல, எனக்காக ஜெபம் பண்ணுறீங்களான்னு ஒரு 3 பேர்த்த கூட்டிகிட்டு போகிறார். இந்த 3 பேரை கூட்டிகிட்டு போனால் ஜெபம் பண்ண விட்டுட்டு இவர் போய் ஜெபம் பண்ணிட்டு 1 மணி நேரம் கழிச்சு வந்தால் 3 பேரும் என்ன பண்ணுறாங்க? தூங்குறாங்க. தூங்குறவங்க 1 மணி நேரம் கூட விழித்திருந்து ஜெபம் பண்ண முடியாதா? இன்றைக்கி வந்து இது கான்செப்டாக எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நம்ம எவ்வளோ நேரமாவது ஜெபம் பண்ணோன்ட்டாங்க. இது வந்து நடந்த ஒரு இன்சிடெண்ட், ஓகேங்களா? எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னாரு. 1 மணி நேரம் ஜெபம் பண்ண முடியலையா, சரி ஓகே அப்படின்னு எந்த சரி சரி நாங்கள் இனிமேல் ஜெபம் பண்ணுறோன்னு ஜெபம் பண்ணாங்க. 3 தடவை வந்து செக் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ப்ரேயர் பண்ண முடியல. அவங்க என்னங்கிறாங்க, தூங்குறாங்க. 1 மணி நேரம் கூட அவங்களால ஜெபிக்க முடியல. இதே பேதுரு அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் வாசிச்சிங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, பந்தி விசாரிக்கிறதுக்கு ஆள் போட்டுடலாமா அப்படிங்கிறாங்க. சர்ச் ஸ்டார்ட் ஆகிருச்சு. சர்ச் ஸ்டார்ட் ஆகி 3000 பேர் சபையில் சேர்க்கப்பட்டாங்க. ஊழியம் தொடங்கிருச்சு. ஊழியம் தொடங்கினோன்னே இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு செய்யணும், சாப்பாடு போடணும். இவங்களே செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போஸ்தலர்களே சாப்பாடு செஞ்சு பரிமாறி ஊழியம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் சொல்கிறாங்க, எப்பா ஊழியம் செஞ்சு சாப்பாடு செஞ்சு சாப்பாடு போட்டு எங்களுக்கு ஜெபம் பண்ணுறதுக்கே டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஒன்று பண்ணலாம், பந்தி விசாரிக்கிறதுலாம் ஆள் போட்டுறான், நாங்கள் ஜெபம் பண்ணுகிறதையும் கர்த்தருடைய வார்த்தையை பேசுறதுலும் நாங்கள் பிஸியாக இருக்க விரும்புகிறோம். 1 மணி நேரம் கூட ஜெபம் பண்ண முடியாதவர் இப்போ எங்களுக்கு ஜெபம் பண்ணுற டைம் வேணும், மற்ற வேலையெல்லாம் மற்றவங்கள்ட்ட கொடுங்கன்றாங்கன்னா ப்ரேயரை ரைட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்கன்ற. ப்ரேயரை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா வேலையை ஒதுக்கி வச்சுட்டு கூட ப்ரேயர் பண்ணுவீங்க. ப்ரேயர் புரியலன்னா வேலையே இல்லைன்னா கூட ஒரு வேலையை உருவாக்கிடுவீங்க. ஃபாஸ்டிங் ப்ரேயர் அன்னைக்கு என்ன சொல்கிறீங்க? இதே கல்யாணம்னா நம்மளால் வர முடியும், எல்லா ஃபங்க்ஷன் செலிப்ரேஷனுக்குலாம் வந்துடுவோம். ஃபாஸ்டிங் ப்ரேயர் இந்த மாதிரிலாம் வர்றதில்லை. ஏன்னா பிளேடை போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, முட்டையை போட்டு 1 மணி நேரம் கத்த வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு ராங் மாடலை பார்த்து ஜெபம்னாலே ஒரு கடினமானதாகவும் கஷ்டமானதாகவும் பார்க்குறோம். நான் சொல்கிறேன், ப்ரேயர் வந்து ஒரு இன்பமான அனுபவம். ஜெபம் வந்து ஒரு இன்பமான அனுபவம். எந்த அளவுக்கு இன்பமான அனுபவம், ஜெபம் எப்படி மாறி இருக்குது, இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படி ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சாம்பிளை மாத்திரம் நான் இன்னைக்கு சொல்லிக் கொடுக்குறேன். எப்படி ப்ரேயர் அப்படின்றது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக மாறுச்சு அப்படின்ற சொல்லி கொடுக்குறேன். பாருங்க, பழைய உடன்படிக்கையில் எல்லாமே பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரேயர்ன்றதே பயங்கரமாக பண்ணுவாங்க. நம்மளுக்கே பயமாக இருக்கும், அந்த அளவுக்கு ப்ரேயர் பண்ணுவாங்க. உபவாசத்தை கூட்டுங்கள், எல்லாரையும் வர சொல்லுங்கள், சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் எல்லாத்தையும் வர சொல்லு, ரட்டை உடுத்து சாம்பல் உட்காரு, ஆடு மாடு கூட புள்ள போட்டுறதாம்பாங்க.
இப்படி தான் ப்ரேயர் அவங்க எக்ஸசைஸ் பண்ண கல்ச்சர்லேயே எப்படி வளர்ந்துருக்காங்கன்னா, ஒரு ப்ரேயர் கர்த்தருடைய முகத்தை தேடணும்னு வந்துருச்சுன்னா உபவாசிச்சிடணும், தேவனுடைய முகத்தை தேடணும், எல்லாத்தையும் விட்டுறணும், கதறி கர்த்தரிடத்துல இரக்கத்தை கேட்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய டோனே எப்படி இருக்கும்னா, எப்படியாவது அவர் மனசு இறங்கிட மாட்டாரா, அவரை கன்வின்ஸ் பண்றதுக்கு நாங்கள் தலைகீழ நிற்க கூட ரெடின்ற அளவுக்கு ஜெபம் பண்ணி வந்த கலாச்சாரத்தை பைபிளில் பார்க்குறோம். ஸோ இப்படி பார்க்கும்போது ப்ரேயர்ன்றது கன்வின்சிங் காட் மாதிரி ஆயிடுச்சு. கர்த்தர் இறங்கணும்னா நம்ம ஏதோ ஒன்று செய்யணும் பிரதர், நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கதறினா தான் நம்ம சத்தத்தை கேட்டு ஆண்டவர் ஏதாவது செய்வார். பாருங்க, இன்னைக்கு கூட ஒரு பகுதியை படித்தோம் யாத்ராகமத்தில், அவர்களுடைய பெருமூச்சின் சத்தத்தை கர்த்தர் கேட்டு, அப்போ உன் பெருமூச்சின் சத்தம் கேட்டால் தான் கர்த்தர் பதில் கொடுப்பாருன்னு. பழைய ஏற்பாட்டிலிருந்து நிறைய மாடல்ஸை அவங்க கடைபிடித்தவைகளையும் அவர்கள் ஜெபித்த விதங்களையும் பிடிச்சிட்டு இன்னைக்கு சபை ஜெபம் பண்ணிட்டு இருக்கு. நான் சொல்றேன், டோட்டலி தப்பா ஜெபம் பண்றீங்க. அப்படி ஜெபம் பண்ணீங்கன்னா இன்னைக்கு நான் ஒரு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுக்குறேன். உங்களுடைய ப்ரேயரை ரொம்ப சிம்பிள் ஆக்கிறதுக்கும் ஈஸியாக நீங்கள் ஜெபம் பண்றது எப்படின்னு நான் சொல்லி கொடுக்குறேன். யாக்கோபுல ஒரு வசனம் இருக்குல்ல, வாசிச்சோம். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கவனிங்க, நீங்க விண்ணப்பம் பண்ணியும் தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறதுனால நீங்கள் என்ன பண்ணாமல் இருக்கிறீர்கள், பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். நிறைய ப்ரேயர் பண்றோம் பிரதர், ஆனால் எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னா, ப்ரேயர் பண்றது மாத்திரம் முக்கியம் இல்லை, சரியான விதமாய் விண்ணப்பம் பண்றது ரொம்ப முக்கியம். தகாத விதமாக கூட நீங்கள் ப்ரேயர் பண்ணலாம். Wrong prayers never brings results. Praying the wrong way. இல்லை பிரதர், தப்பாக கூட ஜெபம் பண்ண முடியுமா அப்படின்னா இன்றைக்கி நான் சொல்லித்தரேன் எப்படிலாம் தப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம், எப்படியெல்லாம் தப்பாக பண்ணியிருக்கிறோம்னு சொல்கிறேன். நிறைய நேரங்களில் ஜெபத்தையே விண்ணப்பத்தையே தவறாக செய்து கொண்டிருக்கிறோம். ப்ளீஸ் தயவு செய்து இன்னைக்கு நடக்கிற ஆராதனைக்கு வந்துருங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? யோ தான் வந்துட்டோம்ல, இல்லை இல்லை ப்ளீஸ் நீங்கள் வந்துடுறீங்களா இன்னைக்கு ஆராதனைக்கு? வந்தவங்களை திரும்பி வாங்க வாங்கன்னு என்ன பண்ண மாட்டேன், சொல்ல மாட்டேன். அப்படி சொன்னால் எனக்கு பேச தெரியலன்னு அர்த்தம். நிறைய விஷயங்களில் ப்ரேயரை கர்த்தர் கொடுத்துட்டேன்னு சொன்னதை கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறோம். அது wrong prayer, you are wasting your time. ஜபத்தில் கூட ஜபம் பண்ணுறன்ற பேரில், வைராக்கியன்ற பேரில், விசுவாசன்ற பேரில் நிறைய நேரங்களில் தப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்கள் தப்பாக பண்ணுறதுனால டைம் வேஸ்ட் பண்ணுறீங்களே ஒழிய அந்த ப்ரேயர் எஃபெக்டிவாக இருக்க போகிறது கிடையாது. அப்போ எப்படி எஃபெக்டிவாக ப்ரேயர் பண்ணலாம், ப்ரேயர் எப்படி எஃபெக்டிவாக பண்ணலாம்? இப்போ நான் சொன்னேன், ஓல்டு கவர்னண்ட்ல ஜபன்றதே வித்தியாசமாக இருந்துச்சு. ஒரு மாதிரி தேவன் எங்கேயோ இருப்பது போலவும், இவங்க கூப்பிடுறதுனால, இவங்க கத்துறதுனால, இவங்க தங்களை வருத்திக்கிறதுனால கர்த்தர் அவங்களுக்கு செய்ய போறார் அப்படின்ற மாதிரி ஒரு ரெவலேஷன்ல இருந்தாங்க. ஆனால் கர்த்தர் அப்படி கிடையாது, சரிங்களா? உபவாசம் கூட்டுறதாகட்டும், உபவாசத்தை கூட்டுறது, ஆண்டவருடைய முகத்தை தேடுறதுனால அவங்க ஒரு டிசைன் வச்சிருந்தாங்க. கர்த்தர் மனிதர்கள், ஆண்டவர் மனிதர்கள் அப்படின்ற ஒரு உறவுல ஜபம் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ஃபார் the first time, முதல் முறையா ஜபத்தை ஒருத்தர் மாத்தி சொல்லி கொடுக்குறார். அவர் யாருன்னா இயேசு, சரிங்களா? இயேசு தான் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரேயர் ஸ்டைலையே மாத்தி சொல்லி கொடுக்குறார்.